Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமான டீட்டெயிலான அனலைஸ் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது வாழ்க்கையில மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அது முதலாவது ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். நீங்கள் குறுக்கு வழி எதுவும் யோசிக்க கூடாதுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயரத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக போக முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவானுடன் புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 11ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 2ஆம் இடத்தில் ராகுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கனிவாக பேசுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் பக்குவமாக கனிவாக பேசி உங்களது காரியங்கள் பெரும்பாலானவற்றை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் போதைப் பொருட்களை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்களிடம் நீங்கள் வாங்கிய பொருட்களை பார்த்து நீங்களும் வந்து புதுசாக வந்து அந்த மாதிரியான பொருளை வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசைகள் இன்றைய தினம் ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பொருட்களில் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னா பணத்தை அதில் தேவையில்லாமல் முடக்க வேண்டாம் நண்பர்களே. மற்றவங்க வாங்குறாங்க அப்படின்றதுனால நீங்களும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதை புரிஞ்சு செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைக்கு பணத்தை வந்து வீணாக செலவு செய்யக்கூடாது. அதில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பணத்தை மிச்சப்படுத்தணும். அப்போதான் உங்கள் எதிர்காலத்திற்கு அது உதவிகரமாக அமையும். நிலுவையில் இருக்கக்கூடிய வீட்டு வேலைகளில் இன்னைக்கு கொஞ்சம் நேரம் நீங்கள் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு உயிரில் கலந்த உணர்வு என்பதை நீங்கள் இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக உணர்வீர்கள். உடலால் அருகில் இருப்பது முக்கியமல்ல, ஒருவரில் இன்னொருவர் எப்பொழுதும் உணரக்கூடிய தருணங்கள் தான் காதல் வாழ்க்கையில மிகச்சிறப்பாக அமையும் என்பதை உணரக்கூடிய தருணம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். எனவே மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க சில புதிய முயற்சிகளை எடுப்பீங்க. அந்த மாதிரியான சில புதிய முயற்சிகள் எடுக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் என்பதனால அதை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்கு போயிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் அப்படியே உலா வரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் ஏற்படுங்க. ஆனாலும் நீங்கள் முன்பின் தெரியாத நபர்களுடன் அந்த மாதிரி நேரத்தில் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அது உங்களது மனநிலையை கெடுத்துவிடும் என்பதனால அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வெகு நாட்களுக்கு பிறகு திருமண வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையினுடைய இதமான அணைப்பை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பணத்தை மிச்சம் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை கவனத்தில் கொள்ளுங்க. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாள் அமையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. வெளிநாடு சம்பந்தமான வியாபாரத்தில் இன்னைக்கு லாபம் ஏற்படக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. எனவே வெளிநாடு சம்பந்தமான டீலிங் பண்றவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாம். உங்களது துன்பங்கள் குறையும். வழக்கு சார்ந்த விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்தபடி இன்னைக்கு உங்களுக்கு நல்ல திசை திருப்பங்கள் ஏற்படும். ஆன்மீக சிந்தனைகள் மனசுல இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. நீங்க நினைச்ச காரியங்களை அதை செயல் வடிவில் மாற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்க பிளான் பெரும்பாலானவை எக்ஸிட் ஆகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அது கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். நிறைய போட்டிகளை கலந்துக்குவீங்க. அதுல வெற்றிகளும் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு வெள்ளை நிறம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லோருமே செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் தரும்படியாக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 4 நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி அன்பர்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்வதனால மன நிம்மதி பெருகும் நாள், அற்புத நாள் இன்றைய தினங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அலுவலக பணியில நல்ல ஒரு கெத்து காட்டுவீங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் இன்னைக்கு உங்களுக்கு வழக்கு தொடர்பான விஷயங்கள், உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகளை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் மனசுல இருக்கக்கூடிய பிளானை இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணி செயல் வடிவில் மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெளிநாடு தொடர்பான வியாபாரத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான லாபம் உண்டு. உங்களது துன்பங்கள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. எந்த போட்டிகளாக இருந்தாலும் நீங்கள் கலந்துக்குவீங்க, அதில் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல இறை வழிபாடுகள், ஆன்மீகம் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.